அனாவசியமாக கொஞ்சம் சந்தோஷப்பட்டுட்டேன். அது அந்த கடவுளுக்கே பொறுக்கல. இதில் ஒரே ஒரு நல்ல விஷயம், மகாவுக்கு நம்ம மேலே ரொம்ப லவ் இருக்கு, அது மட்டும் தெரியுது. இல்லைன்னா என்னதான் அம்மாவுக்காக வந்ததா சொன்னாலும் நம்ம அடிபட்டு கிடக்கும்போது அவ்வளோ ஃபீல் பண்ணி நம்மளை கட்டி பிடிச்சி அழுதுருப்பாளா? எப்படியோ அவள் லவ் பண்ணுறது கன்ஃபார்ம். இப்போதைக்கு அது போதும். மகா, I love you. நீயும் சீக்கிரமே என்னை பார்த்து I love யூன்னு சொல்கிற நாள் வரும், வர வைப்பேன். நான் சொன்ன மாதிரியே என் மேலே எந்த தப்பு இல்லைன்னு நிரூபித்து காமிக்கிறேன்.